வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
போதனை வேண்டாம், சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என தையிட்டி திஸ்ஸவிகாரை காணி உரிமையாளர்கள் அனுர அரசிடம் வலியுறுத்தியுள்ளனர். டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பால் இலங்கையில் பலர் வேலையிழக்கும் அபாயத்தில் சிக்கியுள்ளனர். இந்திய பிரதமரின் வருகைக்காக இந்தியாவிலிருந்து நான்கு உலங்கு வானூர்திகள் இலங்கையை வந்தடைந்துள்ளன. நிராகரிக்கப்பட்ட முப்பத்து ஏழு வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசபந்து தென்னகோன் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் மீது உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள சில அதிகாரிகள் மீது மிக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட உள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
மியன்மாரில் ஏற்பட்ட மிக பயங்கரமான நிலநடுக்கத்தை தீர்க்கதரிசி பாபா வாங்கா கணித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். போதனை வேண்டாம், சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என தையிட்டி திஸ்ஸ விகாரை காணி உரிமையாளர்கள் அனுர அரசிடம் வலியுறுத்தியுள்ளனர்.
காணி விடுவிப்பு தொடர்பிலோ மதங்கள் தொடர்பிலோ எமக்கு போதனைகள் செய்ய வேண்டாம். அனைவருக்கும் சமமாக இருக்கும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி எமது நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வலி வடக்கு தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பான கலந்துரையாடலுக்காக யாழ்ப்பாணம் வருகை தந்த நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார உள்ளூராட்சி மன்ற தேர்தலை காரணம் காட்டி கலந்துரையாடலின் இடைநடுவில் எழுந்து சென்றமை பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தியதுடன் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளதாகவும் கலந்துரையாடலில் பங்கு பற்றியவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். யாழ் தையிட்டி பகுதியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய திஸ்ஸ விகாரை தொடர்பில் நேற்றைய நாள் வியாழக்கிழமை யாழ் நாகவிகாரையில் நீதி அமைச்சர் பங்கு பெற்றலுடன் கலந்துரையாடலுக்கு பங்கு கொள்ளுமாறு மத தலைவர்கள், புத்திஜீவிகள் மற்றும் காணி உரிமையாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்த நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூட்டம் ஆரம்பித்து சிறிது நேரம் பங்கேற்ற நிலையில் தேர்தல் காலம் காரணமாக குறித்த கலந்துரையாடலிலிருந்து செல்வதாக கூறி அந்த இடத்தை விட்டு நழுவிச் சென்றிருந்தார். இதனை அடுத்து திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி உரிமையாளர்கள் சிலர் தமது ஆதங்கங்களை ஊடகங்கள் முன்னிலையில் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை தொடர்பில் நீதி அமைச்சருடன் கலந்துரையாடல் இடம்பெறும் என எமக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் நாம் அதில் கலந்து கொண்டோம். குறித்த கலந்துரையாடல் இடம்பெறுவதற்கு முன்னர் நீதி அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனமான தேசிய நல்லிணக்க சகவாழ்வு மையம் எமது தையிட்டி பகுதிக்கு வருகை தந்து காணி உரிமையாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். கலந்துரையாடலில் ஈடுபடும் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் உறுப்பினர்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என கூறிய நிலையில் வேட்பாளர்களாக போட்டியிடுபவர்கள் குறித்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றவில்லை. யாழ் நாகவிகாரையில் மாலை இடம்பெற்ற நீதி அமைச்சருடனான கலந்துரையாடலுக்கு அனைவரும் அழைக்கப்பட்டனர். குறித்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்த அமைச்சர் தனது தலைமை உரையில் சமாதானம், விட்டுக் கொடுப்பு என போதனைகளை சொல்லிவிட்டு தேர்தல் காலம் என்பதால் நான் செல்கிறேன் என கூறி அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விட்டார். நாங்கள் பல எதிர்பார்ப்புடன் குறித்த கலந்துரையாடலுக்கு சென்ற நிலையில் நீதி அமைச்சர் இடைநடுவில் எழுந்து சென்றது குறித்த கலந்துரையாடலுக்கு வருகை தந்த சமய தலைவர்கள், புத்திஜீவிகள் மற்றும் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுக்கு ஏமாற்றம் அளிக்கும் ஒரு விடயமாகவே பார்க்கின்றோம். அமைச்சர் சென்ற நிலையிலும் கலந்துரையாடல் தொடர்ந்தும் சென்றது. நாம் தெளிவாக கூறினோம், நாங்கள் மதங்களை மதிப்பவர்கள். சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கட்டடத்தை தான் அகற்றச் சொல்கின்றோம். இதை நீங்கள் மதவாதமாகவோ அல்லது இனவாதமாகவோ சித்தரிக்க வேண்டாம். எமது காணி என்பதற்கான ஆதாரமாக எம்மிடம் ஆவணங்கள் இருக்கின்றன. எமக்கு போதனை செய்ய வேண்டாம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என தெரிவித்தோம். குறித்த கலந்துரையாடலை திசை திருப்பும் முகமாக அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற அமைப்பின் பிரதிநிதிகள் குறித்த கலந்துரையாடலின் இறுதியில் எழுந்து நின்று தையிட்டி பகுதியில் அறுநூறிற்கும் மேற்பட்ட சிங்கள குடும்பங்கள் வாழ்ந்ததாகவும் அவர்கள் மீள்குடியேற அனுமதி கோருவதாகவும் தெரிவித்தனர். தையிட்டி விகாரை தொடர்பில் பேசுவதற்காக அழைத்துவிட்டு சிங்கள குடும்பங்களை மீள்குடியேற அனுமதி கேட்கும் கலந்துரையாடலாக இறுதியில் இதனை மாற்ற நினைக்கின்றார்கள். நாங்கள் அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் அமைப்பினர் முன்வைத்த கருத்து தொடர்பில் எதிர்கருத்து தெரிவிப்பதற்கு நேரம் கேட்டோம். ஆனால் எமக்கு அது வழங்கப்படவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அரசியல்வாதிகளின் பங்கு பெற்றுதலுடன் இடம்பெற்ற நிலையில் ஆளுங்கட்சியில் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் உறுப்பினர்களும் குறித்த கலந்துரையாடல்களில் பங்கு பற்றினர். ஆனால் விகாரை தொடர்பான கூட்டத்திற்கு மட்டும் நீதி அமைச்சர் தேர்தல் காலம் என கூறி கூட்டத்திலிருந்து இடை நடுவில் எழுந்து சென்றமை ஏற்கக்கூடிய விடயமல்ல என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். என்ன சொன்னால், இன்றைய காலமை வந்து நீதி அமைச்சருக்கு கீழே இயங்குகிற தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் என்று சொல்லி ஒரு அமைப்பு வந்து எங்களை காலமே தையிட்டியில் சந்திச்சிருந்தவ. அந்த சந்திப்பில் வந்து அவை வந்து எங்களோட அத்தனை பேற்ற உறுதிகள் தோம்புகள் அனைத்தும் ஆராயப்பட்டு நாங்கள் அவையின் கொப்பிகள் வந்து அவர்களிடம் பாரம் கொடுத்திருக்கிறோம், பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்கள் அவர்கள் அந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது முடிவடைந்த நிலையில் இன்று மாலை மூன்று மணியளவில் நாகவிகாரை, இந்த ஆரியகுள நாகவிகாரையில் இன்னும் ஒரு சந்திப்பு நீதி அமைச்சர் அவர்களுடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அப்ப எங்களுக்கு கூறப்பட்ட விடயம், இந்த நீதி அமைச்சரினூடாகத்தான் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த நீதி அமைச்சரின் கூட்டத்தில் உங்களது உறுதிகள் ஆராய் ஆராயப்பட்டு ஒரு சாதகமான பதில் வழங்கப்படுவதாகத்தான் எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வந்த இடத்திலே அந்த நீதியமைச்சர் தனது தலைமை உரையோ அந்த உரையினை ஆற்றிய உடனே இது தேர்தல் காலமாகையால் தாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க முடியாது என கூறி அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தார். மீண்டும் நாங்கள் காலமை சந்திச்சிருந்த அதே குழுவினருடன் தான் எங்களது பேச்சுகளை ஈடுபட வேண்டிய ஒரு நிலைமை இருந்திருந்தது. ஆனால் தேர்தல் காலம் என்று தெரிந்தும் இந்த கூட்டத்தை நடாத்தி இந்த பிரச்சனையின் முக்கியத்துவம் காரணமாகத்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம் என்றுதான் எங்களுக்கு கூறியிருந்தார்கள். நாங்களும் ஏற்றுக்கொண்டிருந்தோம். ஆனால் எங்களது பாதிக்கப்பட்ட பட்ட தரப்பில் இருந்த வேட்பாளர்கள் உள்ளே பாதிக்கப்பட்ட தரப்பில் இருந்தவர்களும் அதே சமயம் அந்த உள்ளூராட்சி தேர்தலில் வேட்பாளர்களாக இருக்கிறவர்களும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. காலம் நடந்த மீட்டிங்லையும் உள்ளே வர அனுமதிக்கப்படவில்லை. காலம் நடந்தால் ஒரு மீட்டிங் சொல்ல இல்லாத ஒரு சும்மா ஒரு டிஸ்கஷன் மாதிரி போனால் அந்த இடத்துல கூட அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் அந்த சட்ட விதிகளுக்கு அமைவாக நாங்களும் எதிர்ப்பு கூறாமல் விலகி இருந்தோம். ஆனால் அந்த அமைச்சர் இது கட்டாயத்தின் தேவை கருதி அந்த அமைச்சர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். நாங்களும் வரவேற்றிருந்தோம். ஏனென்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் அவர் தனது உரையை தான் தனது விளம்பரத்திற்காக தனது உரையை ஆற்றிய ஆற்றியவாறு தான் நான் நினைக்கிறேன். உரையாற்றியவுடன் அவர் சென்று விட்டார். எமது பிரச்சனைகள் எதுவுமே காது கொடுத்து கேட்கவில்லை. அதன் பின் வழமை போன்று மத குருமார்கள், தலைவர்கள், அவர்கள் இவர்கள் எல்லாருடைய போதனைகள் போதனைகள் என்றுதான் கூற வேண்டும். அன்பு சாந்தி சம்பந்தமாக, விட்டு கொடுப்புகள் சம்பந்தமாக, மற்றவர்கள் மனங்களை உடைக்கக்கூடாது சம்பந்தமான போதனைகள் நமக்கு போதிக்கப்பட்டன. ஆனாலும் இறுதியில் நாங்கள் எந்த ஒரு விட்டு கொடுப்புமின்றி எமது தரப்பு நிலைப்பாட்டையும் நியாயத்தையும் மிக தெளிவான முறையில் அந்த நேரத்தை மிகவும் கஷ்டப்பட்டு அவர்களிடம் பறித்தெடுத்து தான் நாங்கள் கதைத்திருந்தோம். நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம், இதற்கு எந்த ஒரு மதச்சாயமும் பூச வேண்டாம், இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டடம் தானே ஒழிய இதுக்கு ஒரு மதச்சாயத்தை பூசி மதத்துக்களாலே இந்த பிரச்சனையை கொண்டு வந்து ஒரு மத கலவரத்தை தூண்ட வேண்டாம். அதே நேரம் இந்த மத போதனைகளை எம் மீது திணிக்க வேண்டாம். அந்த மத போதனைகளை மீறித்தான் தாங்கள் இந்த விகாரைகளை கட்டியிருக்கிறீர்கள், மத போதனைகளை மீறி இருக்கிறீர்கள், தனி மனித ஒழுக்கத்தை மீறித்தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த இதுகளை நாங்கள் அந்த இடத்துல விரிவாக கூறியிருந்தோம். எமது உறுதிகள் அனைத்தும் சமர்க்க சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்துல எதிர்த்தரப்பாக அந்த ஆல் சிலோன் புடிஸ்ட் காங்கிரஸ் அந்த பௌத்த மகா சங்கத்தினர் நால்வர் வந்திருந்தார்கள். அவர்கள் வாதிட்டார்கள், தம்ம அறுநூறு சிங்கள குடிகள் அந்த இடத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்களும் இந்த இடத்தை வாழ கேட்கிறார்கள் என்றும், மற்றது நீங்கள் தெற்கிலே வாழ முடிந்தால் நாங்கள் வடக்கிலே வாழ முடியும் என்ற ஒரு மோட்டு நியாயத்தினையும் அந்த ஒரு கதையினைத்தான் அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறியிருந்த விளக்கம், நீயும் இங்கே வரலாம், நானும் அங்கே வரலாம், யாரும் எங்கேயும் இருக்கலாம், யாரும் யாரையும் கும்பிடலாம், ஆனால் எந்த வீட்டுக்குள்ள அத்துமீறி நீ வாரதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்றதை நாங்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். அந்த ம நீதி நல்லிண தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான இயக்கம் வந்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். தாங்கள் வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்தே வேலை செய்ய தொடங்குகிறோம். இருதரப்பு நியாயங்களையும் பரிசீலித்த பின்னர் எங்களுக்கான தீர்வு ஒன்றும் மிக விரைவில் வழங்க இருக்கிறதாக அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இது எங்களுக்கு அவர்களுக்கு வேணுமானால் இது ஒரு முதலாவது கூட்டமாக இருக்கலாம் அந்த தரப்பு தரப்பினருக்கு. ஆனால் இது எங்களுக்கு பத்துல பதினொன்றாவது நாங்கள் பார்க்குறோம். நம்புவேன், நம்புறதை தவிர வேற வழி இல்லை, எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. வேற எல்லாரையும் நம்பித்தான் ஆக வேணும். நம்பி எங்களை கருத்துக்களை சளைக்காது கூறிக்கொண்டிருக்கிறோம். பார்ப்போம்.
டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பால் இலங்கையில் பலர் வேலையிழக்கும் அபாயத்தில் சிக்கியுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக இலங்கையில் பலர் வேலை இழக்கும் அபாயத்தில் சிக்கியுள்ளதாக கனடாவின் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் ஐம்பது வீதம் ஆடை தொழிலில் தங்கியுள்ளது. இதனூடாக இலங்கை மூன்று பில்லியன் அமெரிக்க டொலர்களை கடந்த ஆண்டு பெற்றுள்ள நிலையில் அமெரிக்க ஏற்றுமதி பொருட்களில் இலங்கை எவ்வளவு வீதம் தங்கியுள்ளது என்பது இதில் புலனாகின்றது. இந்த நிலையில் தற்போது விதிக்கப்பட்ட நாற்பத்து நான்கு சதவீத வரி விதிப்பால் இந்த ஏற்றுமதி தடைப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதுடன் இலங்கை பொருளாதாரமே முற்றாக தடைப்படும். இவ்வாறான பொருளாதார தடையின் நிமித்தம் பல தொழிற்சாலைகள் அதிகம் மூடப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதுடன் நாட்டு மக்கள் வேலை இழக்க நேரிடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமரின் வருகைக்காக இந்தியாவிலிருந்து நான்கு உலங்கு வானூர்திகள் இலங்கையை வந்தடைந்துள்ளன.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகைக்காக இந்தியாவிலிருந்து நான்கு உலங்கு வானூர்திகள் இலங்கையை வந்தடைந்துள்ளன. பிரதமர் மோடி இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தந்ததை தொடர்ந்து நாளை காலை சுதந்திர சதுக்கத்தில் வரவேற்கப்பட்ட பின்னர் ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெறும். இந்த நிலையில் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது பயன்படுத்துவதற்காக நான்கு எம் ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் நாற்பது இந்திய விமானப்படை வீரர்களும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தனது இலங்கை வருகை குறித்து தனது எக்ஸ் சமூக ஊடக கணக்கில் பதிவொன்றையும் பதிவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நிராகரிக்கப்பட்ட முப்பத்தேழு வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
நிராகரிக்கப்பட்ட முப்பத்து ஏழு வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நிராகரிக்கப்பட்ட முப்பத்து ஏழு வேட்பு மனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழின் மூலப்பிரதி இணைத்தல், சத்திய கடிதம் தொடர்பான பிரச்சினை மற்றும் பிறப்புச் சான்றிதழின் நகல் தொடர்பான பிரச்சினை என்பவற்றால் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான தமது தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
உள்ளூராட்சி தேர்தல் சட்டம் மற்றும் செலவின ஒழுங்குமுறை சட்டம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி ரத்னபுரி மாவட்டத்தை மையப்படுத்தி மற்றுமொரு கட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் ரத்னபுரி சிரேஷ்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ள உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தவிர தேர்தல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்தும் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்படும். இந்த நிகழ்ச்சி திட்டம் பல கட்டங்களாக அண்மையில் பதுளை, நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களை மையப்படுத்தி நடைபெற்றதோடு முழு நாடளாவிய ரீதியில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தேசபந்து தென்னகோன் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மிகவும் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளிடம் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விசாரணைகளின் போது மிக அதிகமான பொய்யான தகவல்களை அவர் கூறுவதாக ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தலைமறைவான முதல் நாளில் அவர் தலைமறைவாகியிருந்த இடம் தொடர்பில் மாத்திரமே இதுவரை தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. மேலும் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதுடன் சூட்சுமமான முறையில் தனது நடத்தையை வெளிப்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மாகந்துரே மதுஸ் மற்றும் ஹரக்கட்டா உள்ளிட்டவர்களை விட மிகவும் சூட்சுமமான முறையில் தேசபந்து தென்னகோன் நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யோஷித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் மீதும் உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் மீது கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்களை பிணையில் செல்ல அனுமதிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்யா பட்டபெந்திகே முன்னிலையில் கையளிக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி மே முப்பதாம் நாள் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள சில அதிகாரிகள் மீது மிக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படவுள்ளன.
தற்போதைய அரசாங்கத்தில் உள்ள சில அதிகாரிகள் மீது மிக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் எனவும் சில அதிகாரிகள் மீது ஏற்கனவே குற்றப்பத்திரிகைகள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கொழும்பில் உள்ள லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் வளாகத்தில் நேற்று நடைபெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் ரங்க திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்க அமைச்சகங்களில் உள்ள பல உயர் அதிகாரிகள் மீது சமீபத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய ரங்க திசாநாயக்க, ஆனால் அந்த நபர்கள் யார் என்பதில் ஆணையம் அக்கறை கொள்ளவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஆணையத்திற்கு வந்தவர்களில் சிலர் இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினாறு அல்லது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் தங்கள் வேலையை செய்ததாகவும், ஆனால் அவர்கள் இன்று அந்த உயர் பதவிகளுக்கு திரும்பியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட போதிலும் பல அதிகாரிகள் மாறவில்லை என்றும் அவர்கள் இன்னும் முன்பு போலவே இருக்கின்றார்கள் என்றும் அவர்களுக்கு எதிராக புகார்கள் இருந்தால் அவர்களின் நிலைப்பாடுகள் எந்த வகையிலும் பொருத்தமானவை அல்ல என்றும் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக சில கோப்புகளை செயற்படுத்த வாரங்கள் ஆகும் என்றும் சில விசாரணைகளுக்கு வழக்குகள் கையெழுத்திடப்பட்டிருந்தாலும் வழக்கு தாக்கல் செய்வதற்கான வசதிகள் இல்லாததால் அந்த செயல்முறை தாமதமாகி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
மத்திய கிழக்கில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் சிறுவர்கள் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் அமைப்பினர் பணைய கைதிகளாக பிடித்து வைத்துள்ள இஸ்ரேலியர்களை விடுவித்து காசாவை விட்டு வெளியேறும் வரை போரை மேலும் தீவிரப்படுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒரு மாதத்திற்கும் மேலாக காசாவிற்கு செல்லும் உணவு, எரிபொருள் உதவிகள் ஆகியவற்றை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் நேற்று நள்ளிரவில் காசாவில் நடத்திய தாக்குதலில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதுடன் பலரும் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் படையினருக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக காசாவில் புதிய பாதுகாப்பு பகுதிகளை உருவாக்கி தெற்கு நகரமான ரஃபாவை முழுவதும் பலஸ்தீனத்திடமிருந்து பிரிக்கப் போவதாகவும் இதன் மூலம் மாத்திரமே பணைய கைதிகளை அவர்கள் விடுவிப்பார்கள் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தாக்குதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளது. அங்குள்ள முக்கிய பகுதிகளில் இருந்து தீவிரவாத கட்டமைப்புகளை அகற்றி அந்த பகுதிகளை கைப்பற்ற இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பின்னர் அவை இஸ்ரேல் பாதுகாப்பு பகுதிகளாக இணைத்துக் கொள்ளப்படும். காசாவில் போர் நிறுத்தம் முடிந்த பின்னர் சண்டை நடைபெற்று வரும் பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற வேண்டும். அது மட்டுமன்றி பொதுமக்கள் இணைந்து உடனடியாக ஹமாஸ் படையினரை அதிகாரத்தில் இருந்து அகற்றி அவர்களால் கடத்தி வரப்பட்ட பணைய கைதிகள் அனைவரையும் இஸ்ரேலிடம் ஒப்படைக்க வேண்டும். இது மட்டுமே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மியன்மாரில் ஏற்பட்ட மிக பயங்கரமான நிலநடுக்கத்தை தீர்க்கதரிசி பாபா வாங்கா கணித்துள்ளார்.
கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மியன்மாரில் மிக பயங்கரமான நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏறத்தாழ இரண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் உள்ளனர். இது உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிலநடுக்கத்தை பல்கேரிய நாட்டு தீர்க்கதரிசியான பாபா வாங்கா கணித்துள்ளமை பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற இரட்டை கோபுர தாக்குதல் முதல் இங்கிலாந்து இளவரசி டயானா மரணம், கொரோனா உள்ளிட்ட உலகின் முக்கிய நிகழ்வுகளை இவர் முன்பே கணித்துள்ளார். இவர் கூறிய பல விடயங்கள் இன்று வரை நடந்து வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிலிருந்து பேரழிவானது தொடங்கும் என அவர் கணித்துள்ளார். அவற்றில் ஒன்றாக தற்போது மியன்மார் மற்றும் தாய்லாந்து நிலநடுக்கங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதி வரை இயற்கை பேரழிவுகள் இருக்கும் என பாபா வங்கா கணித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டில் ஐரோப்பாவில் ஒரு மோதல் ஏற்படும் என்றும் அதில் மக்கள் பலர் உயிரிழப்பார்கள் என்றும் அவர் கணித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்து எட்டாம் ஆண்டில் மனிதன் சந்திரனுக்கு செல்வான், பசி ஒழியும் என அவரது கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டில் ஐரோப்பாவில் இஸ்லாமிய பெரும்பான்மை ஏற்படும். இரண்டாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டில் சுற்றுச்சூழலை மறுகட்டமைக்கும் ஆயுதத்தை அமெரிக்கா உருவாக்கும். இரண்டாயிரத்து எழுபத்து ஆறில் சமூகத்தின் சாதி கட்டமைப்பு ஒழியும் என அவர் கணித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.